வணக்கம், இது Crime Time. நான் பாலவேல் சக்கரவர்த்தி. சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியில் பஸ் ஸ்டாப்பில் தூங்கிக் கொண்டிருந்த நபரை ஒரு கும்பல் கொடூரமாக வெட்டி கொலை செய்துள்ளது. பைக்கில் வந்து கொலை செய்த கும்பலின் பின்னணி என்ன?
சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே அறுவடை இயந்திர ஓட்டுநர் மற்றும் கிளீனரை மர்ம நபர்கள் கொடூரமாக வெட்டியதில் ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே பலியான நிலையில் கிளீனருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக தடயங்களை கைப்பற்றிய காவல்துறையினர் குற்றவாளிகளை தேடி வருகின்றனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியைச் சேர்ந்த மகேஷ் கதிரறுக்கும் இயந்திரத்தின் ஓட்டுநராக பணிபுரிந்து வருகிறார். இவர் தற்சமயம் சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே உள்ள வேலமடை கிராமத்தைச் சேர்ந்த தனபால் என்பவரின் கதிர் அறுக்கும் இயந்திரத்தை ஓட்டி அங்கேயே தங்கி பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு உதவியாக ராமநாதபுரம் மாவட்டம் கீழத்தூவலையைச் சேர்ந்த நவீன் என்ற இளைஞர் கிளீனராக இருக்கிறார். இவர்கள் இருவரும் பணி முடிந்த இரவு நேரத்தில் மேலமடை கிராமத்தில் உள்ள பஸ் ஸ்டாப்பில் படுத்து உறங்குவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். நேற்று ஓட்டுநர் மகேஷ் பஸ் ஸ்டாப்பிலும் கிளீனர் நவீன் இயந்திரம் ஏற்றிச் செல்லும் லாரியிலும் படுத்து உறங்கி உள்ளனர். அதிகாலை சுமார் 3 மணியளவில் 2 பைக்குகளில் வந்த 3 பேர் கொண்ட மர்ம கும்பல் மகேஷை சரமாரியாக வெட்டி உள்ளனர். அவரது அலறல் சத்தம் கேட்டு தடுக்க வந்த கிளீனர் நவீனையும் அந்த கும்பல் வெட்டிவிட்டு தப்பிச் சென்று விட்டனர். அரிவாளால் வெட்டி முகத்தை சிதைத்த நிலையில் மகேஷ் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். கையில் காயத்துடன் கிளீனர் நவீன் உயிர் பிழைத்த நிலையில் அவரை சிவகங்கை மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். மகேஷின் உடலை கைப்பற்றிய போலீசார் கொலையாளிகள் குறித்து தீவிரமாக விசாரணை நடத்தி வருகின்றனர்.